பண்ணு பண்ணு.
எப்படி படுத்திருக்கிறாங்க?
பேசு இந்த பக்கம் கேமு. இந்த பக்கம் கை, இந்த பக்கம் கையில் இது பண்ண வந்துடும். ஆ. விட்டுரு விட்டுரு, மறுபடியும் பண்ண சொல்லுதான்னு பார்க்கலாம். விட்டுரு, ஒன்றும் பண்ணாது.
என்னது? ஐயோ, என்னது? மறுபடி மறுபடி என்ன மறுபடி மறுபடி செய்யணுமா? கிச்சு கிச்சு பண்ணுவா, கிச்சு கிச்சு பண்ணுவா, கிச்சு கிச்சு பண்ணுவா, கிச்சு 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 கிச்சு.
விட்டுரு விட்டுரு, பண்ணாத.
என்னது?
ம்.
மறுபடியும் என்ன நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? கிச்சு கிச்சு பண்றது நல்லா இருக்கும்.
விட்டுரு, பண்ணாத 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 பண்ணாத. என்ன என்ன பார்க்க விட்டுரு.
என்னது மறுபடியும் பண்ண மாதிரி உங்களுக்கு மறுபடியும்
நீ பண்ணாத பண்ணாத, என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். விட்டுரு, நீ பண்ண மாட்டேன்னு சொல்லி.
பா, பண்ண மாட்டேப்பா, முடியாதுப்பா, பண்ண முடியாது.
என்னடா பண்றீங்க இங்க?
தண்ணியில போய் ஆடிட்டு, தண்ணியில போய் ஆடிட்டு வந்து. ஏய், அடி பின்ன போட்டணும், அடி போட்டணும். குறும் பண்ணிட்டு இருக்கியா? வலிக்கு விழுந்துட்டியா? அந்த பக்கம் வாங்க.
புட்டு இங்க வா. புட்டுமா.
என்னம்மா? இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க. என்னது இது?
பண்ணாத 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 பண்ணாத.
பண்ணிட்டே இருக்கு. இப்படி பண்ணிட்டே இருக்கணும்.
பண்ணாத பண்ணாத, விட்டுரு, பண்ணாத விட்டுரு. விட்டு வலிச்சிட்டா, வலிச்சிட்டு மாதிரி வர்றா.
ஆ.